வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு கப் இட்லி மாவை வச்சு சுட சுட காரம் சாரமான போண்டா தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவு கூட அந்த பொருள் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து கலந்துடலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் வந்து கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாவை வந்து நான் வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு. இது வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மாவு வந்து நான் அதிகமாக எடுத்துருக்கிறதுனால 4 ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரிசி மாவையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம்னா போண்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். போடும்போது இந்த மாதிரி கையில் வந்து இப்படி உதுத்து விட்டு போட்டோம்னா வெங்காயம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கும். அது கூடவே 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது மூணுமே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் ஏற்கனவே மாவில் வந்து சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்குறோம். அதனால் வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்து கையாலே வந்து நம்ம பசைஞ்சிடலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து போண்டா மாவு பதத்துக்கு இருந்தாலே போதும். எல்லா பொருளும் சேர்த்து மாவு வந்து நல்லா பசைஞ்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணி போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு மாவும் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். போண்டா வந்து நமக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாகவும் போட்டுக்கலாம்.
அம்மா, இதுக்கு முன்னாடி இது மாதிரி போண்டா போட்டிருக்கீங்களாம்மா?
போட்டிருக்கனே.
ம்.
போண்டா போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி விடக்கூடாது. ஒரு பக்கம் வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி விடணும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா புசு புசுன்னு இருக்கு பாருங்க.
பாருங்க, அங்கே ஹரி நம்ம விளாண்டுட்டு இருக்கான். ஹரி, என்ன விளையாடுற? விளாண்டுட்டு இருக்கானா?
மண்பானையை கட்டி ஏதோ விளையாடுறான் தண்ணியை ஊற்றி.
ம்.
ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
அழகா பால் மாதிரி இருக்குமா?
அழகா இருக்கா
ம்.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக போண்டா வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இது போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி பாப்பா.
ஆமாம்மா.
இட்லி மாவு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து போட்டுடலாம்.
ஹரி, இன்னும் விளையாட்ட முடியலையா?
எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். இதான் வந்து லாஸ்ட்டாக போட்டது. இதுவும் வந்து நல்லா வெந்துருச்சு. எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேன். இட்லி மாவில் நல்லா காரசாரமான சூப்பராக போண்டா வந்து செஞ்சு முடிச்சாச்சு. பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அவங்க தான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கு தேங்காய் சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பசங்கள்லாம் எல்லாம் விளையாட போயிட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கறதுக்கு யாரும் வரமாட்றாங்க. அதனால் இன்றைக்கி நான் சாப்பிட்டு பார்த்து என்னன்னு சொல்ல போகிறேன். வாங்க சாப்பிடுவோம்.
கீழே வச்சிடுறேன்.
பாருங்க, நல்லா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது போண்டா. அப்படியே இப்போ சட்னியில் தொட்டு சாப்பிட போகிறேன்.
நானும் டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
இந்த சட்னிக்கும் போண்டா சூப்பராக இருக்குது. இந்த சட்னியோட சாப்பிட்றப்போ நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதை பார்த்தா டக்குன்னு இட்லி மாவு போண்டான்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி டேஸ்ட்டே தெரியலை.
போண்டா வந்து மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
நல்லா இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் உள்ளே இருக்குது, அது கூட வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டீயோ காப்பியோ வச்சு இது மாதிரி சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஹரி நாங்கள் சுட்டுக்கிட்டு இருக்கப்போ ஒரு 2-3 சாப்பிட்டுட்டு போயிட்டான். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் வீட்டுக்காரவங்க ஏன் வீடியோக்கே வரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எப்பயாவது தான் ஊருக்கு வருவாங்க. வந்து 2 நாள் 3 நாள் அப்படி தான் தங்கிட்டு போவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோக்கெல்லாம் வந்து அவ்வளோவா வர முடியலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க ஊரில் தான் இருக்கிறாங்க. இனிமேல் வந்து அடிக்கடி வீடியோக்கெல்லாம் வருவாங்க.
சாயங்கால நேரத்தில் குழந்தைங்க யாரும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். இதில் எந்த கெமிக்கலோ எந்த பவுடரோ எதுவுமே சேர்க்கலை. ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தாலே போதும். அந்த ஒரு கப்பை வச்சே இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ ஏதோ ஒன்று அரைச்சி இதுக்கு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
ஈவினிங் டைமில் நம்ம வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரமும் ஆகாது. நம்ம வீட்டில் வந்து இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இருக்கும். அதில் சேர்த்துருக்க பொருளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இதுக்கு போய் நம்ம கடையில் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. டக்குன்னு நம்ம வந்து டீயை ஒரு அடுப்பில் வச்சுட்டு ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக் வந்து செஞ்சிடலாம். செஞ்சு கொடுத்தோம்னா பசங்கள்லேருந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் செஞ்ச அந்த போண்டா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.